பரவாயில்ல முடிச்சாவுத்தர் மேல ஒருத்தர் அடிச்சுக்க வேணாம் வந்து அப்படின்னு எடுத்த முடியல புரிஞ்சியா என்ன சொமாருங்க ஜனநாயகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த தொல்லைகள் எல்லாம் இருந்தே தீரம் புரிந்து கொள்ள அது வேண்டாம் நினைச்சா மாற்று அரசியல் என்பது எங்களுக்கு வேண்டாம் இந்த அரசியல் செய்தி போதுமானது மற்றவர்களுக்கு இங்கே நான் சொன்ன அன்பின் செய்தி போதாது போதவே போதாது அது தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம் உங்களுக்கான செய்தி ஆகிவிட்டது நன்றி வணக்கம்